அன்பான வணக்கம் அன்பு நேயர்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேயர்களே, இந்த பதிவிலே மிதுன ராசி அன்பு சொந்தங்களுக்கு ஒரு முக்கியமான தகவலை நாம் கொடுக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு ஆண்டுமே பிரசன்ன வாக்கில் என்ன வருகிறது? ஏன்னா திக்கற்றவனுக்கு தெய்வந்தானே துணை. அப்போ எத்தனையோ முறைகள் இருந்தாலும் சில தெய்வ வாக்கிலே முன்னோர்கள் என்ன செய்ய போகிறார்கள் அப்படின்னு நாம் இந்த மிதுன ராசிக்கு பார்க்கலாம். அது மட்டும் இல்லை அன்பு நேயர்களே, மிதுன ராசியில் பிறந்திருக்கக்கூடிய சகோதரர்கள் சகோதரிகள் ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு ஆண்டும் ஒரு அதிர்ஷ்டசாலியின் பெயரை இந்த தெய்வ பிரசன்ன வாக்கிலே ஒவ்வொரு ஆண்டும் சொல்லிக் கொண்டு வருகிறேன். அதன் பிரகாரமே நடந்து கொண்டிருக்கிறது. அது மாதிரி இந்த ஆண்டும் மிதுன ராசியில் பிறந்திருக்கக்கூடிய நபர் ஒருவருக்கு அதிர்ஷ்ட வாய்ப்பை ஒவ்வொரு ஆண்டும் சொல்லுவேன். அதே போல இந்த ஆண்டும் இந்த பதிவிலே அவர் யார், அவர் பெயர் என்ன, அவர் ஊர் என்ன, அவருக்கு என்ன கிடைக்க போகிறது அப்படிங்கிறத தெய்வ வாக்குல நாம கண்டுபிடிச்சு சொல்லலாம். அதற்கு முன்னதாக இந்த ஆண்டு மிதுன ராசிக்கு எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத ஒரு தேவ பிரசன்ன சோழி பிரசன்னத்துக்குள்ளே தெய்வங்களை கேட்டு அதன் வாக்கு எப்படி வருகிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். எத்தனை முறைகள் இருந்தாலும் பிரசன்ன முறைகளிலே இந்த சோழி என்று சொல்லக்கூடிய இந்த மகாலட்சுமி இதன் தருகின்ற அந்த வாக்கு நிறைய மனிதர்களின் வாழ்க்கையில் பலவிதமான மாற்றத்தையும் உண்மைகளையும் கண்டு சொல்லுகிறது அப்படிங்கிறது ஊர்ஜிதமான உண்மை. அந்த வகையில் அந்த மகாகாளி, இந்த மலையாள பகவதி ஒரு நல்ல ஒரு வாக்கை சொல்லம்மா. ஐந்தை தவிர மற்ற எத்தனை ஏழு மலர்ந்திருக்கிறது. அப்போ இந்த ஆண்டில் ஒரு சிறப்பான செய்தி மிதுன ராசிக்கு இருக்கு. என்ன? குலதெய்வம் காத்து வச்ச ஒன்று உங்களுக்கு கிடைக்க போகுது.
மிதுன ராசியில் பிறந்திருக்கக்கூடிய ஆணோ பெண்ணோ இருவருக்குமே உங்களுடைய குல தெய்வமும் முன்னோர்களும் காத்து வச்சிருந்த, பாதுகாத்து வச்சிருந்த ஒரு பொருள் ஒன்று உங்களுக்கு கிடைக்க போகுது. கிடைக்கிற பொருள் என்ன? பணமாயிருக்கலாம், சொத்தாயிருக்கலாம், ஆ ஆபரணங்களாக இருக்கலாம், வைட வை வைரங்கள் வைடூரியங்களாக கூட இருக்கலாம். அப்போ மிதுன ராசியில் பிறந்திருக்கக்கூடிய அவர்களுக்கு இந்த குல தெய்வங்கள் காத்து வச்ச ஒரு பொருள் அநேக நபர்களுக்கு கிடைக்கப் போகிறது அப்படின்னு இந்த தெய்வ வாக்கு வந்திருக்கு. அதே போல மிதுன ராசியில் பிறந்திருக்கக்கூடிய நபர்கள் அநேக துறைகளிலே கோலோன்றிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் எப்படி பலாபலன்கள் இந்த தெய்வ வாக்கிலே வருகிறதுங்கிறத ஒரு சின்ன பார்வையாக பார்த்துட்டு, அந்த மிதுன ராசியில் பிறந்திருக்கக்கூடிய அந்த அதிர்ஷ்டக்காரர் யார் என்பதை நாம் பார்க்கலாம். அப்போ பொதுவாக கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் மிதுன ராசியில் பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த ஆண்டு புகழ் மலைன்னு சொல்லலாம். அதீத புத்திசாலித்தனத்தை வெளிப்படுத்த போகிறாங்க உங்க குலசாமி. உங்களுடைய முன்னோர்கள் உங்களுக்கு துணை நிற்கிறார்கள். அப்படி இருக்கிறதுனால மிதுன ராசியில் பிறந்திருக்கக்கூடிய நபர்கள், கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் மன மகிழ்ச்சியோடு செயல்படலாம், படிக்கலாம், பரிசுகளை பெறலாம். அதே மாதிரி எத்தனையோ துறைகளில் செயலாற்றி கொண்டிருந்தாலும் மிதுன ராசியில் பிறந்திருக்கக்கூடிய நபர்கள் முக்கியமான துறை சட்டத்துறையை எடுத்துக்கொண்டால் சட்டம், காவல்துறை, இராணுவத்துறை, நீதித்துறை இதுகளுக்குள்ளே இருக்கக்கூடிய மிதுன ராசியில் பிறந்து அதிலே செயலாற்றி கொண்டிருந்தால் உங்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு வருகிற அத்தனையும் அதிர்ஷ்டமாக மாறப்போகிறது. பதவி உயர்வு கிடைக்கப் போகிறது, இடமாற்றம் ஏற்பட போகிறது. குலதெய்வங்களின் அருளால் குடும்பங்கள் குதூகலமடைய போகிறது அப்படிங்கிறத இந்த நேரத்தில் எடுத்து பார்க்கலாம். வியாபாரங்கள் செய்யக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு சோதனைகளே இல்லை என்று சொல்லலாம். எல்லாமே சாதனைகளாக மாறப்போகுது. இது தெய்வ வாக்கு. உங்களுடைய முயற்சிகள் எதை சார்ந்திருக்கிறது அப்படிங்கிறத வச்சு அதற்கு தகுந்த வெற்றிகள் அத்தனையும் முன்னோர்களும் குலதெய்வமும் உங்களுக்கு கொடுக்க காத்திருக்கிறது அப்படின்னு நம்ம இந்த நேரத்தில் எடுத்து சொல்லலாம்.
அதே போல பேச்சுத்துறை, ஜோதிடத்துறை, அரசியல் துறை, இது மாதிரியான துறைகளிலே இருக்கக்கூடிய நபர்கள் மிதுன ராசியில் இருந்தால் அவர்களுக்கு சிறு சிறு சங்கடங்கள் வருவதற்கு காத்திருக்கிறது. நம்பி மோசம் போகக்கூடிய ஒரு காலமும் இருக்கிறது அப்படின்னு முன்னெச்சரிக்கைப்படுத்துகிறார்கள் தெய்வங்கள். அதே மாதிரி வியாபாரம் செய்யக்கூடிய நபர்கள், வெளிநாடுகளிலே ஒப்பந்தத்தின் அடிப்படையில் வியாபாரம் செய்யக்கூடிய நபர்கள், உள்நாட்டு வியாபாரிகள் அவர்களாக இருந்தால் பாதைகளிலே கவனம், கையெழுத்து போடும்போது ரொம்ப கவனமாக படித்து வாசித்து அதை உட்பொருளை அறிந்து கொண்டு கையெழுத்திட வேண்டும் அப்படின்னு இந்த தெய்வ வாக்கு சொல்லுது. அதே போல கூலி தொழிலாளியாக இருக்கக்கூடிய நபர்கள், நான் வேலைக்கு சென்றால்தான் உணவு அப்படிங்கிற நபருக்கெல்லாம் இந்த முப்பது நாள் கழிந்தவுடனுமே ஒரு வெற்றி வாய்ப்பும் ஒரு வேலை வாய்ப்பும் ஒரு சம்பள உயர்வான வாய்ப்பும் உங்களுக்கு காத்திருக்கிறது அப்படின்னு கூலி வேலை செய்யக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய முன்னோர்களின் வாக்காக வருகிறது. அது மட்டும் இல்லாம இந்த மிதுன ராசிக்காராளுக்கு இந்த ஆண்டு முழுக்க யோகமான ஆண்டு. குடும்பங்களிலே சிறு சிறு சஞ்சலங்களும் நட்புகளிலே சிறு சிறு அட்வைஸ்களும் வருவதற்கு காத்திருக்கிறது. நிதானமாக செயல்பட வேண்டும். இப்போ ஒவ்வொரு ஆண்டும் ஒரு அதிர்ஷ்டசாலியை நாம் சொல்ல வேண்டும். அந்த வகையிலே இந்த ஆண்டு மிதுன ராசியில் பிறந்திருக்கக்கூடிய அதிர்ஷ்டசாலி யார், அவர் எங்கு இருக்கிறார் அப்படிங்கிறத இப்ப அந்த பகவதியிடம் கேட்கலாம். பகவதி தாய் மகாகாளி, அவர் எங்க இருக்கிறார்? நல்ல ஒரு வாக்கு சொல்லமா. ஆஹா, தலைநகரமான சென்னையில் இருக்கிறார். அப்ப அவர் வந்து ஒரு நூல் கம்பெனியில் வேலை செய்கின்றார். அவர் பேர் சந்திரன். அவர் நாலு பிள்ளையை பெற்றிருக்கிறார். ஒரு நூல் கம்பெனியில் வேலை செய்கின்றார். பைண்டிங் நூல் கம்பெனியில் வேலை செய்கிறார். அவர் பெயர் சந்திரன். சென்னை மாநகரிலே அது வந்து பார்த்தசாரதி தெரு அப்படின்னு வருது. இந்த பார்த்தசாரதி தெரு சென்னையிலே இருக்கிறது. அது வந்து சிட்டியை சார்ந்தேதான் இருக்கிறது. அந்த சந்திரன் என்பவர் நான்கு பிள்ளைகளை பெற்றிருக்கிறார். ஒரே ஒரு ஆணை பெற்றிருக்கிறார்.
அப்ப இந்த நாளிலே மூன்று பெண்ணும் ஒரு ஆணும் பெற்றிருக்கிறார். ஒரு நூல் கம்பெனியிலே வேலை செய்கிறார். பெயர் சந்திரன். அவர் வந்து பல இடங்களிலே முயற்சி செய்தார். பலவிதமான தொழிலை முன்னுக்கு கொண்டு வர்றதுக்கு நிறைய முயற்சிகள் செய்யக்கூடிய நபர்தான். அவருக்கு இந்த ஆண்டு அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. பார்த்தசாரதி நகரிலே, சென்னை மாநகரிலே பார்த்தசாரதி நகரிலே வசிக்கக்கூடிய நபர் வாடகை வீட்டில் தான் வசிக்கின்றார். அவர் பெயர் சந்திரன். அவர் மனைவி வாசுகி. பிள்ளைகள் பெயர் சொல்ல வேண்டாம் என்று நினைக்கிறேன். அவர் இந்த ஆண்டு மிதுனராசியில் பிறந்திருக்கக்கூடிய நபர்தான். அவர் இந்த ஆண்டு மிகப்பெரிய செல்வந்தனாக ஆகப் போகிறார். திடீர் சந்திப்பு ஒன்று உருவாகப் போகிறது. அதிலே அவருக்கு ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு காத்திருக்கிறது. அந்த வாய்ப்பினாலே அந்த சொத்துக்கள் அத்தனையும் அவருக்கே வந்து சேரப்போகிறது. மிகப்பெரிய செல்வந்தனாக மாறப்போகிறார் சந்திரன். இந்த பதிவை பார்க்கக்கூடிய காலமோ அல்லது அந்த வாய்ப்போ உங்களுக்கு கிடைத்தால் முன்னெச்சரிக்கையாக இந்த ஆச்சாரியார் உங்களின் வாழ்க்கையின் வெற்றியை சொல்லிவிட்டார் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அப்ப அந்த வகையில் சென்னையில் இருக்கக்கூடிய அந்த சந்திரன் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை பெற்றுவிட்டார், யோகக்காரராக மாறுகிறார் அப்படின்னு தெய்வ வாக்கு வந்திருக்கிறது. மொத்தத்திலே இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசியில் பிறந்திருக்கக்கூடிய அநேக நல்ல உள்ளங்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் இருக்கிறது. குடும்பங்களிலே கவனமாக இருக்க வேண்டும், நட்புகளிலே கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு இந்த வாக்கு வந்திருக்கிறது. அதை பயன்படுத்தி கொண்டு உங்களுடைய வாழ்க்கையிலே செயல்முறைகளை நடைமுறைகளை செயல்படுத்தி கொண்டு வெற்றி அடைய வேண்டும் அப்படின்னு கேட்டுட்டு மிதுன ராசியில் பிறந்திருக்கக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் திரும்பவும் ஒரு நல்ல தகவலோடு திரும்ப சந்திப்பேன். அதுவரை நன்றி நண்பர்கள்.